என்னன்னா, சிவாஜி அவர்கள் ஒரு இடத்துல எம்ஜிஆர் அவர்களை விமர்சிக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரு அப்படிதான் வந்துட்டு மோதிப்போம், நம்ம வந்து நடிப்பினால சந்திப்போமா இல்லைன்னா வீரத்தினால் சந்திப்போமா அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு கேள்வியும் வந்துட்டு வச்சு முடிக்கிறாரு. கண்ணதாசன் அவர்கள் கருத்து வேறுபாடு காரணமா வந்துட்டு தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்களை நிறைய இடங்கள்ல விமர்சனம் பண்ணிக்கிட்டே வராரு. ஆனா எம்ஜிஆர் அவர்களுக்கே ஒரு காலத்துல கஷ்டம் வந்திருக்கு, அந்த நேரத்துல உதவி பண்ணது இந்த ஒரு மனிதர் தான் அப்படின்ற மாதிரி ஒருத்தருடைய பேரையும் மென்ஷன் பண்றாங்க. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் நிர்மல். இன்னைக்கு நம்ம The Secret Story பாத்தீங்கன்னா எபிசோட் 3ல தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே 1, 2ன்னு ரெண்டு எபிசோடுகளா எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கையில வந்துட்டு என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நான் வந்து ஏற்கனவே ரெண்டு வீடியோல வந்துட்டு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க் வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்லயும் மென்ஷன் பண்றோம். அந்த வீடியோஸுமே பாருங்க. இந்த வீடியோக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி ஏசியாநெட் நியூஸ் தமிழ்ல நிறைய வீடியோக்கள் இருக்கு, தொடர்ந்து எல்லாமே பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை உங்களால தெரிஞ்சுக்க முடியும். சரி, இன்னைக்கு நம்ம சீக்ரெட் ஸ்டோரியில பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் குறித்து உங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாமல் சில விஷயங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட த சீக்ரெட்ஸை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். Welcome to my show. நான் உங்க விஜய் நிர்மல். நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு மக்கள் கூட வந்துட்டு அட்டாச்மெண்டா இருந்தாரு அப்படின்றதுக்கு இந்த ஒரு விஷயம் சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, அவருக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வரக்கூடிய லெட்டர்ஸை வந்துட்டு அவர் ஓபன் பண்ணி படிப்பாராம். அப்படி ஒரு நாள் அவருடைய லெட்டர்ஸ்ல படிக்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு இன்விடேஷன் வந்துட்டு வந்திருக்கு. என்ன இது கல்யாண இன்விடேஷன், யார் இது அனுப்புனது அப்படி இப்படின்னு செக் பண்ணி பார்க்க சொன்னப்பதான் தெரிஞ்சது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லிப்பர், அதாவது சப்பல் தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளியுடைய வீட்டு ஃபங்க்ஷன் இது அப்படின்ற மாதிரியும், அவர் வந்துட்டு எம்ஜிஆர் அவருடைய தீவிர ரசிகர் அப்படின்ற மாதிரியும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய கடைலாம் வந்துட்டு எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி செக் பண்ண சொல்லியிருக்காரு. ஒரு தியேட்டருக்கு எதிரிலே அவருடைய சின்ன பிளாட்ஃபார்ம் கடை தான் வச்சிருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா அவருடைய எம்ஜிஆர் அவருடைய போட்டோவும் வந்துட்டு வச்சிருக்காரு. சோ இப்படி அவருடைய தீவிர ரசிகர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் என்ன பண்றாரு, அவங்க வீட்டு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிறதுக்காக அப்படிதான் வந்துட்டு கரெக்டா அந்த முகூர்த்த நேரத்துக்கு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லாம அந்த கல்யாணத்துக்கு போயிருக்காரு. சோ அங்க அந்த ஒரு சப்பல் தொழிலாளியுடைய முகத்துல ஒரு கண்ணீர் பிளஸ் வந்துட்டு ஒரு சந்தோஷம் எல்லாமே கலந்து அந்த நேரத்துல அவர் இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரத்துல எம்ஜிஆர் அவரை வந்துட்டு பயங்கரமா சர்ப்ரைஸ் பண்ணிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அதாவது கல்யாண மணமகன் மற்றும் மணமகளுக்கு அவருடைய கிஃப்டையும் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அங்க இருந்து வந்திருக்காரு. அதாவது ரசிகர்களையும் மக்களையும் எந்த அளவுக்கு வந்துட்டு அவர் கூட ஒன்றிணைச்சு பார்த்திருக்காரு அப்படின்றது இந்த ஒரு சம்பவம் மூலியமா ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செகண்டா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் கண்ணதாசன் மற்றும் எம்ஜிஆர் அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு மாதிரி அட்டாச்மெண்டா தான் ஸ்டார்டிங்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் கருத்து வேறுபாடு காரணமா வந்துட்டு தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்களை நிறைய இடங்கள்ல விமர்சனம் பண்ணிக்கிட்டே வராரு. சோ இதெல்லாம் கேள்விப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா கோவப்படலை, எந்த விதமான விஷயமே பண்ணல.
கண்ணதாசன் அவர்களை சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்போ வந்துட்டு கண்ணதாசன் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் போது எம்ஜிஆர் அவர் வந்து உங்களை சந்திக்கணும்னு சொல்றாரு அப்படின்றப்ப நம்ம அவரை பற்றி இவ்வளவு விமர்சனம் பண்றோம், ஒருவேளை வந்துட்டு நம்மளை கூப்பிட்டு மிரட்ட போறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கத்தோடைய தான் அந்த இடத்துக்கு போயிருக்காரு. போன உடனே எம்ஜிஆர் அவர்கள் அவரை உட்கார வச்சுட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விஷயங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவே வந்து மிகப்பெரிய ரசிகன் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம உங்களை வந்துட்டு அரச சபையுடைய கவிஞரா வந்துட்டு நான் மாத்தணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றப்ப நீங்க வந்துட்டு கண்டிப்பா இதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லாம கண்டிப்பா இதை ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே அவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பொசிஷனை வந்து ஏத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பதவியை வந்துட்டு நான் ஏத்துக்கிட்டேன், அதே மாதிரி என்னுடைய இறப்பு அப்போ கண்டிப்பா எனக்கு அரசு சார்புல ஒரு மரியாதை கிடைக்கும், இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அப்போ அந்த இடத்துல இருந்த எல்லாருக்குமே வந்து ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுத்திருக்கு. ஏன்னா தன்னை பற்றி அவ்வளவு விமர்சனம் வச்ச ஒருத்தருக்கு இவர் பதிலுக்கு என்ன பரிசு கொடுத்தாரு அப்படின்னா, கோபம் கிடையாது, எந்த விதமான வந்து ஒரு பழி வாங்கணும்ன்ற ஒரு எண்ணம் கிடையாது, அவருக்கு நல்லது நினைச்சாரு. அந்த நல்லதே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில ஒரு நல்ல நட்புல வந்து முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட சம்பவமும் ஒரு உதாரணமா சொல்றாங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம நிறைய பேர் லைஃப்ல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாலி அவர்கள் தான் வந்துட்டு நிறைய எம்ஜிஆர் அவர்களுக்கு நிறைய பாடல்களை வந்துட்டு எழுதியிருக்காரு. ஸோ இது நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பாடல்கள் வந்து ஹிட்டும் ஆயிருக்கு. ஆனா நிறைய பாடல் அந்த நேரத்துல நிறைய கவிஞர்கள் இருந்தாங்க. இருந்தாலுமே கூட எம்ஜிஆர் அவருடைய பாடலுக்கு முக்கியமா வந்துட்டு வாலி அவர்களே நிறைய வந்து லிரிக்ஸ் எழுதுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் ஸ்டோரி இருக்கா. அதாவது இதை வந்துட்டு வாலி அவர்களே ஒரு இடத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அதாவது படகோட்டி படத்திற்கு 2 பாடல்கள் வந்துட்டு வாலி அவர்கள் எழுதியிருக்காரு. அந்த நேரத்துல எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, சரி ஓகே அந்த பாடலை எடுத்துட்டு போயிட்டு, அதாவது அவருக்கு வந்து போட்டு காட்டியிருக்காங்க ப்ரொடியூசரும் டைரக்டரும். அப்போ வந்து அந்த பாட்டை கேட்டுட்டு என்ன சொல்லியிருக்காரு, நல்லாதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இந்த பாட்டை யார் எழுதுனது அப்படின்றப்ப இந்த மாதிரி வாலின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே திரும்ப அந்த பாடலை வந்து போட்டு காட்ட சொல்லியிருக்காரு. காட்டிட்டு என்ன பண்ணிருக்காரு, அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, இனிமே என்னுடைய எல்லா பாடல்களுக்கும் வாலி அவர்கள் தான் வந்து லிரிக்ஸ் எழுதுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டு அங்க இருந்த எல்லாருமே வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு கைத்தட்டெல்லாம் பறந்திருக்கு. வாலி அவர்களுக்கு இது பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸா இருந்திருக்கு. என்னன்னா, நம்ம வந்து ஒரு பாடல் பண்ணி கொடுத்துட்டோம், ஆனா அவரை இந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுமா அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா வாலி அவருடைய லிரிக்ஸ்ல நிறையவே பாத்தீங்கன்னா மோட்டிவேஷனல் வந்து நிறையவே இருக்கும். அதாவது நம்மளுடைய லைஃப்ல தினசரி லைஃப்ல நமக்கு தேவையான மோட்டிவேஷன் எல்லாமே அவருடைய பாடல் வரிகள்ல இருக்கும். ஸோ எம்ஜிஆர் அவருக்கும் இவருக்கும் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு எப்பவுமே ஒத்து போவே இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அடுத்தடுத்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லாம அதுக்கு ஒரு சின்ன சீக்ரெட்டாகவும் இது இருந்திருக்கு. இது வாலி அவர்களே ஒரு இடத்துலையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து நாலாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி இந்த ஒரு காம்படிஷன் தான் அப்பத்துல இருந்தே சொல்றாங்க. அதாவது எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்ம் அப்படியே லைனா வந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு போட்டியாளராக பார்க்கப்பட்டாங்க. இவங்களுக்குள்ள போட்டி இல்லை அப்படின்னாலுமே கூட இவங்களுடைய அதாவது தொடர்ந்து ரசிகர்களால வந்துட்டு ஒரு விஷயம் உருவாகும்ல, அந்த மாதிரி தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு ஒரு போட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி உருவாக்கி வச்சிருந்தாங்க. என்னன்னா சிவாஜி அவர்கள் ஒரு இடத்துல எம்ஜிஆர் அவர்களை விமர்சிக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரு அப்படிதான் வந்துட்டு மோதிப்போம், நம்ம வந்து நடிப்பினால சந்திப்போமா இல்லைன்னா வீரத்தினால் சந்திப்போமா அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு கேள்வியும் வந்துட்டு வச்சு முடிக்கிறாரு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எம்ஜிஆர் அவர்கள் ஒரு இடத்துல பதிலடியும் கொடுக்கிறாரு. என்னன்னு சொல்றாருன்னா, அதாவது என்னுடைய தம்பி சிவாஜி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல என்னை பத்தி விமர்சனம் செய்யறாரு. அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு, நடிப்பில் சந்திப்போமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன், என்னுடைய பாணி வேற, அவருடைய பாணி வேற. அவரு அவருடைய ஒர்க்கை ரொம்பவே சிறப்பா பண்றாரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்னோட வந்துட்டு அவர் நடிப்பில் சந்திப்போமா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம சிவந்த மண் அப்படின்ற ஒரு படத்துல வந்துட்டு அப்படிதான் வந்துட்டு முத்துராமன் ஒரு நல்லாவே நடிச்சிருந்தாரு. சிவாஜி அவரை விட அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, ஒருவேளை அதனால வந்துட்டு சிவாஜி அவர்களுக்கு அவருடைய நடிப்பு மேல சந்தேகம் வந்துருச்சோ, அதனாலதான் என்ன வந்துட்டு போட்டி கூப்பிடுறாரா அப்படின்ற மாதிரி, அதாவது நேரடியா வந்துட்டு ரொம்ப கோபமா பதிலளிக்காம சிரிச்ச முகத்தோடய இந்த ஒரு பதிலையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப் விட்டு என்ன பண்ணிருக்காரு, வீரத்தினால் சந்திப்போமா அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அங்க இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே கைத்தட்டல் பறந்துருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சண்டை காட்சிகள் அப்படி இப்படின்னாலே வந்துட்டு அந்த நேரத்துல பயங்கரமா எம்ஜிஆர் அவர்கள் மாசிவா பார்க்கப்பட்டாரு. சோ இந்த ஒரு விஷயத்த சொன்னதுமே அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே பயங்கரமா கைத்தட்டி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு சம்பவமும் வந்துட்டு நிறையவே சொல்றாங்க. கடைசியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், சினிமால இருக்கும்போதா இருக்கட்டும், நிறைய ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா வந்துட்டு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா எம்ஜிஆர் அவர்களுக்கே ஒரு காலத்துல கஷ்டம் வந்திருக்கு, அந்த நேரத்துல உதவி பண்ணது இந்த ஒரு மனிதர் தான் அப்படின்ற மாதிரி ஒருத்தருடைய பேரையும் மென்ஷன் பண்றாங்க. யார் அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ஒரு கட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் படங்கள்லாம் நடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம திமுகவிலிருந்து பிரிந்து வந்து அதிமுக அப்படின்ற கட்சியும் தொடங்கிட்டாரு. சோ நம்ம வந்து எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படின்றப்ப அவருக்கு வந்து நிதி தேவைப்படுது. அந்த நேரத்துல அவர் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் கிட்ட போகல, சக நடிகர்கள் கிட்ட போய் கேட்கல. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய படங்களை வந்துட்டு ரிலீஸ் செய்யக்கூடிய, அதாவது அவருடைய படம் மட்டும்தான் அந்த அவருடைய தேட்டர்ல ஓடும், அந்த மாதிரியான ஒரு தேட்டர் ஓனர் கிட்ட தான் வந்துட்டு இந்த ஒரு ஹெல்ப்பையும் வந்துட்டு கேட்கிறாரு. அவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா மாயாவரம் குருநாத செட்டியார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் வந்து அந்த ஏரியாவுல வந்துட்டு தேட்டரை வச்சிருந்தாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் எம்ஜிஆர் படங்கள் மட்டும்தான் வந்துட்டு அவரு அந்த ஒரு தேட்டர்ல எடுப்பாராம், வேற எந்த நடிகர்களுடைய படமும் எடுக்க மாட்டாராம். சோ அவர்கிட்ட பாத்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் 5 லட்ச ரூபாயும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மேலும் 2 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. சோ அதுவும் வந்துட்டு அந்த ஒரு பர்சன் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த காசை திரும்ப கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 லட்சம் வந்துட்டு வாங்கியிருந்தாரு. ஆனா 10 லட்சமா திரும்ப கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொடுக்கும்போது அந்த தேட்டருடைய ஓனர் என்ன சொல்றாரு, நான் வந்துட்டு இந்த பணம் எல்லாம் சம்பாரிச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னுடைய வேற ஏதாவது ஒர்க் பண்ணியோ அது இதெல்லாம் கிடையாது, உங்களுடைய படங்களை ஓட்டி தான் உங்க மூலியமா தான் இந்த பணத்தை சம்பாரிச்சேன். அதனால உங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அதனால இந்த காசை எனக்கு திரும்ப கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இதை கேட்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தையும் வந்துட்டு சொல்றாங்க. சோ இவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல நட்பு அண்டையில இருந்து ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஸோ இந்த ஒரு சம்பவங்கள்லாம் கேட்டு நிறைய பேருக்கு கொஞ்சம் ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி நம்ம சீக்ரெட் ஸ்டோரியில எம்ஜிஆர் அவர்கள் குறித்து நிறைய எபிசோடுகளா பார்க்குறோம். நான் அடுத்த எபிசோட்ல இன்னும் நிறைய சீக்ரெட்டான விஷயங்களை உங்களுக்காக சொல்றேன். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பார்ட் 1 பார்ட் 2 நம்ம சேனல்ல ஏற்கனவே இருக்கு. அந்த ஒரு ஸ்டோரிஸையும் போய் பாருங்க. நீங்க எம்ஜிஆர் அவருடைய தீவிரமான ரசிகரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சரி, ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எம்ஜிஆர் அவருடைய ரசிகர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம அந்த சீக்ரெட் ஸ்டோரியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம ஏசியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்காக நிறைய செய்திகளும் உங்களுக்காக நிறைய விஷயங்களையும் நம்ம சேனல் மூலியமா நாங்க சொல்றோம். இதோட நான் அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா பாபி சொல்லிட்டு கிளம்புறது நான் உங்க விஜய் நிர்மல். நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க. Thank you.